வணக்கம் நண்பர்களே, இது பேர் ஊமத்தங்காய், இது பேர் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் எல்லா பக்கமும் கிடைக்கும். ஊமத்தங்காய் வந்து பக்கத்தில் வந்து காடு மாதிரி செடி மாதிரி இருக்கிற இடத்துல இந்த ஊமத்தங்காய் கிடைக்கும். இந்த காயை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே குங்குமம் போட்டுட்டு வீட்டை 3 சுற்று சுற்றணும். ஞாயிற்றுக்கிழமை சுற்றும் போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, ஓம் சரவணபவ சர்வ வைப்பு ஏவல் பில்லி சூன்யம் மந்திர மாந்திரிகளும் அனைத்து கோளாறுகளும் நசி மசி சுவாகா அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு வீட்டை 3 சுற்று சுற்றி கொண்டு போய் முக்கில் போட்டுட்டு வந்துடணும். அது பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த பேட் வைப்ரேஷன் போய் வீடு நல்லாயிருக்கும். தொடர்ந்து 3 வாரம் பண்ணணும். அதே மாதிரி எலுமிச்சம்பழத்துலையும் பண்ணலாம். அந்த மந்திரம் சொல்லி எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி குங்குமம் போட்டு வீட்டை 3 சுற்று சுற்றி முக்கில் போட்டுட்டு வந்துடணும். முக்கில் போடும்போது நம்ம கெட்ட வைப்ரேஷன் எல்லாம் போயிட்டு நல்ல வைப்ரேஷன் உண்டாகும், பிரச்சனைகள் கம்மியாகும், பண வரவு வரும். இதை நீங்கள் சுற்றி போட்டதுலேயே உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சுக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லி ஆகணும். சொல்லி இதை பண்ணும்போது நிறைய நல்லது நடக்கும், நீங்களே உணர்வீங்க.